கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு எட்டு எட்டு ஏழு. பெயர் பவித்ரா. V I P. படிப்பு Bcom C A M B A. வயது முப்பத்தி மூன்று. கொங்கு வெள்ளாள கவுண்டர். அழகன் குலம். ராகு கேது ஜாதகம். கன்னி ராசி. உத்திரம் நட்சத்திரம். தொழில் விவரம்: தனியார் வங்கிக் கிளை மேலாளர். மாத வருமானம் ஒரு லட்சத்து இருபதாயிரம். சொத்து விபரம்: தோட்டம் நான்கு ஏக்கர் மற்றும் தொழிற்சாலை வீடு வாடகை ஐந்து லட்சம். எதிர்பார்ப்பு: நல்ல வேலை அல்லது சொந்த தொழில். வெளிநாடு சம்மதம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு எட்டு எட்டு ஏழு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.